நாம் இருந்து நாம் நோன்பு நோற்று அம்பிகையினுடைய பலனை பெறுவதற்காக உள்ள நாட்கள். ஆனா அம்பாளே ஒரு நாளை சொல்லி இந்த நாள்ல நீ விரதம் இருந்தா என்னுடைய அனுகிரகம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு அம்பாள் மகாலட்சுமி சொன்ன ஒரு அழகான விரத நாள் தான் நாம கொண்டாடக்கூடிய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோன்பு. சாருமதி அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்காக மகாலட்சுமியை குறித்து கொடுத்த நாள் அப்படின்னா அது இந்த வரலட்சுமி விரதம். இந்த அழகான வரலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம்? பல ஆண்டுகளாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். பாரம்பரிய முறைப்படி யாரெல்லாம் தொடர்ந்து குடும்ப வழக்கப்படி இருக்கோ அவங்கெல்லாம் எடுக்கலாம். மாமியார் வீட்டுக்கு இருந்தாலும் எடுக்கணும். அம்மா வீட்டுக்கு இருந்து மாமியார் வீட்டுக்கு இல்லை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டு குடும்பத்திலையுமே கிடையாதுமா, ஆனால் எனக்கு விருப்பம் உண்டு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் எடுத்துக்கலாம். தொடர்ந்து நீங்க செய்வீங்க அப்படிங்கிற ஒரு வைராகியம் இருந்தா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த விரதத்தை கன்னி பெண்கள் நல்ல கணவர் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், சுமங்கலி பெண்கள் தீர்க்க ஆயுளோடு தன்னுடைய கணவர் இருக்கணும், குடும்பம் நல்ல மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும். ஆண்களும் இந்த விரதம் இருக்கலாமானா இருக்கலாம், நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு இருக்கலாம். இதுல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, கன்னி பெண்கள் சுமங்கலி பெண்கள் எல்லாம் சரிமா, ஆனா கணவன் இல்லைன்னாலும் இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னு. குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் எந்த விரதத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த விரதத்தை அம்பாள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாள். நீங்க நோன்பாக எடுக்க முடியல அப்படின்னா கூட எளிமையான மகாலட்சுமியினுடைய வழிபாடாகவும் செய்து கொள்ளலாம். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக மகாலட்சுமியினுடைய வழிபாடு என்ன தரும்? செல்வ நலன் அப்படிங்கிறது தரும். வெறும் செல்வ நலன் மட்டும் கிடையாது, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு போனா படுத்தா தூக்கம் வரணும், பிள்ளைகளோட மனைவியோட கணவனோட மகிழ்ச்சியா வாழணும், அதுதான வாழ்க்கை. அந்த நிம்மதியான அழகான மகிழ்வான வாழ்வை தரக்கூடியவள் அன்னை மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியின் முழு அருளையும் நாம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள் தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். எப்படி கடைபிடிக்கிறது, இதுல எளிமையான முறைகள் அப்படிங்கிறத நான் நிறையவே சொல்லியிருக்கேன். முதல்ல எளிமையா நான் சொல்லிடுறேன். மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்துக்கு அன்னைக்கு வழிபாடு செய்து எளிமையா வேற எதுவுமே செய்யாம நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து ஸ்தோத்திரங்கள் படிச்சுட்டு வழிபடுறது, இது ஒரு முறை. அதை விட்டுட்டா மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தையே மனையில வச்சு வரலட்சுமி நோன்பு விரதம் அப்படிங்கிறதை எடுத்து நாம முறைப்படி இந்த பூஜை எப்படி செய்யணுமோ அப்படி எல்லாமே செய்து வழிபடுவது என்பது இன்னொரு முறை. இன்னும் நாம விரிவாக விஸ்தாரமா சந்தோஷமா செய்யணும் அப்படின்னா கலசம் அமைத்து அந்த கலசத்தின் மூலமாக அம்பாளை வழிபாடு செய்து அந்த கலச பூஜை செய்து வழிபடுவது அப்படிங்கிறது விரிவான முறை. இதுல எப்படி உங்களுக்கு செய்யறதுக்கு வசதி இருக்கு, வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது, உங்களுக்கான சூழல் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நீங்க தீர்மானம் பண்ணிக்கோங்க. எந்த நாள்ல இதை கொண்டாடுவது, வரலட்சுமி நோன்பு என்னைக்கு வருதுன்னு நம்ம பார்த்துருவோம், அப்ப நீங்க நாள் தெரிஞ்சுக்குவீங்க.
இந்த நாள்ல செய்ய முடியலன்னா நாங்க என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த வரலட்சுமி நோன்பை இப்ப வரக்கூடிய இந்த நாள்ல மட்டும்தான் எடுக்கணுமா, இல்ல வேற நாள்ல எடுக்க முடியுமா? எங்களுக்கு அன்னைக்கு மாத விளக்கு, நாங்க வெளியூர் போயிட்டோம், எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்றது அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி நமக்கு வரலட்சுமி நோன்பு வருது. அன்னைக்கு எடுக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே மாதிரி நீங்க இந்த வரலட்சுமி நோன்புனுடைய எல்லா முறையும் இதே மாதிரி செஞ்சு நீங்க விரதம் எடுத்துக்கலாம். இல்ல எங்களுக்கு அடுத்த வாரமும் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, நவராத்திரி ஆரம்பிச்சிருது இல்லையா, நவராத்திரியில வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமையை நீங்க தேர்வு பண்ணி அதுல இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். இப்ப எடுத்துக்கிறதுக்கான நாளை பத்தியுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வழிபடுவதற்கான பலனும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருக்கு யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. கர்ப்பமா இருந்தா பட்டினி இல்லாமல் நீங்க வழிபாடாக இந்த விரதத்தை செய்து கொள்ளலாம். யாராவது வீட்டுல ரொம்ப இணக்கமானவர்கள், அதாவது ரத்த சம்பந்தம் உள்ள உறவுகள் இறந்துட்டா அதுக்கு தீட்டு உண்டு அப்படின்னா அவங்க இந்த விரதத்தை செய்ய முடியாது. சாதாரண வழிபாடாக செய்து கொள்ளலாம். அடுத்த ஆண்டு அவர்கள் இந்த விரதத்தை தொடரலாமா அப்படின்னு கேட்டா தொடரலாம். இப்ப எல்லா சந்தேகத்துக்கும் ஓரளவுக்கு பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப அம்பாளை நாம நல்லா கொண்டாடி மகிழ்ச்சியா சந்தோஷமா வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு என்னைக்கு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை ஆரம்பிக்கணும். வியாழன் ஆரம்பிச்சு வெள்ளி வழிபாடு பண்ணி சனிக்கிழமை புனர் பூஜை அப்படிங்கிறத செய்யணும். ஒரு சிலர் வியாழன் இல்லாம வெள்ளிக்கிழமையே அம்பாளை அழைச்சி வெள்ளிக்கிழமையே பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமையே அம்பாளை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை பண்ணுவாங்க. 3 நாட்கள் அப்படிங்கிறது இந்த பூஜையினுடைய விரிவாக செய்யக்கூடியது. நீங்க வெறும் படம் மட்டும் வச்சு பூ போட்டு நைவேத்தியம் பண்ணி அர்ச்சனை பண்றீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சீங்கன்னா போதும். ஆனா படம் மனையில வச்சு நீங்க இது மாதிரி அம்பாளை அழைச்சி பண்றது, கலசம் வச்சு பண்றதுன்னா இது மாதிரி 3 நாட்கள் செய்யக்கூடியதாக அந்த வழிபாடுகள் இருக்கும். இப்ப என்னன்னைக்கு அழைக்கணும், நேரம் என்ன, நாள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம். வியாழக்கிழமை கலசம் வச்சோ அல்லது படம் வச்சோ அம்பாளை வாசல்ல இருந்து நீங்க அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா அதற்கான நேரத்தை பார்த்துருவோம். 7/8/2025 வியாழக்கிழமை காலையில நீங்க இந்த வழிபாடு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 10:35 இருந்து 12 மணிக்குள்ள அழைக்கலாம். இல்ல மாலையில தான் இந்த வழிபாடு செய்றீங்கன்னா 6 மணிக்கு மேல 7:20 மணிக்குள்ள நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். வியாழக்கிழமை அழைக்கிறதுல ஒரு சிறப்பு இருக்கு. அன்னைக்கு ஆடி தபசும் கூட. அதனால அன்றைக்கு அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்ல வெள்ளிக்கிழமை தான் நாங்க அழைக்க போறோம் அப்படின்னா அழைப்பதற்கான நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:15க்குள்ள அழைச்சிடலாம். நாங்க வியாழன் அழைச்சாலும் வெள்ளி அழைச்சாலும் பூஜை செய்வதற்கான நேரம் இது. நீங்க படம் வச்சு பூஜை செஞ்சாலும், மனையில அழைச்சி வச்சு பூஜை செய்தாலும், கலசம் வச்சு பூஜை செய்தாலும் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதற்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 9 மணியிலிருந்து 10:20 பூஜையும் பண்ணிடணும். சரடும் இந்த நேரத்துக்குள்ளேயே நாம கட்டிடணும். மாலையில பௌர்ணமி நமக்கு சேர்ந்து வருது. அதனால 6 மணிக்கு மேல இந்த பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செஞ்சுக்கலாம். ஆக வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல இந்த பூஜையை செய்யறதுனாலும் செய்யலாம். இப்ப சனிக்கிழமை புனர் பூஜை செய்யறதுக்கான நேரம் நான் சொல்றேன். வியாழக்கிழமை அழைச்சவங்க சனிக்கிழமை புனர் பூஜை செஞ்சுக்கோங்க. அதற்கான நேரம் காலை 7:40 8:55 வரைக்கும். இன்னொரு நேரம் 10:40 12 மணி வரைக்கும் சனிக்கிழமை புனர் பூஜை செய்யலாம். நீங்க அழைச்சதே வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்யறதுக்கான நேரம் 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள. அப்படி இல்லைன்னா 10லிருந்து 11:45க்குள்ள நீங்க இந்த புனர்பூஜை அப்படிங்கிறத செஞ்சிடலாம். இப்ப எல்லாத்துக்கான நேரமும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். வியாழன் அழைச்சாலும் சரி, வியாழன் ஆடி தபசு நான் சொன்ன மாதிரி ரொம்ப விசேஷம் அன்னைக்கு. இல்ல வெள்ளிக்கிழமை அழைச்சாலும் சரி, புனர்பூஜை செய்யறது சனி ஞாயிறுல பாத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை மட்டும்தாமா நாங்க பூஜை பண்ண போறோம் அப்படின்னா அந்த பூஜைக்கான நேரம் சொல்லியிருக்கேன். காலையில எல்லாரும் வெளியே போயிடுவாங்கன்னா மாலையிலையும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த பூஜையை எளிமையாக கூட நீங்க செய்யலாம். இப்போ கலசம் வச்சு நீங்க அம்பாளை அழைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முறை நான் என்னுடைய வீடியோவாவே நான் கொடுத்துருக்கேன். அதை செஞ்சே நான் காட்டியிருக்கேன். அதனுடைய லிங்கை கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை போய் பாருங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு எளிமையா இப்ப கலசம் எப்படி அமைக்கிறது அப்படிங்கறத சொல்றேன். கலசம் அப்படின்னா நான் எப்போதும் சொல்ற மாதிரி எவர் சில்வரை தவிர்த்து விட்டு மற்ற உலோகங்களால வெள்ளியில வச்சுக்கலாம், செம்புல வச்சுக்கலாம், தாமிரத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. அந்த கலசத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. சிலர் நீர் நிரப்புவாங்க, சிலர் அரிசி நிரப்புவாங்க. தண்ணி நிரப்புனீங்கன்னா புனர் பூஜை செஞ்சுட்டு அந்த தண்ணியை வீடெல்லாம் தெளிச்சுட்டு கால்படாத இடமா பார்த்து ஊத்திடலாம். இல்லை நீங்க அரிசி நிரப்புறதா இருந்தது அப்படின்னா அந்த அரிசியை பொங்கல் பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை நாம பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். இல்லைன்னா கோகுலாஷ்டமிக்கு பலகாரம் செய்வோம் இல்லையா, அது வரைக்கும் இந்த அரிசி வச்சு நாம பயன்படுத்திக்கலாம். என்ன வைக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க குடும்ப வழக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அரிசி வைக்கிறதுனாலோ அல்லது நீங்க இந்த தண்ணி வைக்கிறதுனாலயோ ஏதாவது மாறுபட்ட பலன் இருக்கான்னு சில பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரெண்டுமே ஒரே வகையான பலன் தான் தரும். இப்ப தண்ணி தான் வைக்கிறீங்க அப்படின்னா தண்ணியில மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, வாசனை திரவிய பொடி போட்டுக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுக்கோங்க. அதுல வந்து நம்ம நாணயங்கள் வெள்ளியோ தங்கமோ, அப்படி இல்லைன்னா சாதாரணமான நாணயங்கள் இதுல சேர்த்துக்கலாம். இவ்வளவுதான் நம்ம அதுல சேர்த்து கலசத்தை நம்ம தயார் பண்ணோம். அரிசி வைக்கிறீங்க அப்படின்னா கூடுதலாக சில விஷயங்கள்லாம் அதுல நம்ம சேர்க்கணும். என்னென்ன சேர்க்கணுங்கிறத பார்த்துருவோமா? ஒரு மனையில அழகா கோலம் போட்டுக்கிட்டு அதுல இலை, அப்படி இல்லைன்னா தாம்பாளம் வச்சு பச்சரிசி வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசி அல்லது நெல் வச்சு அதுக்கு மேல இந்த கலசம் வச்சுக்கோங்க.
கலசத்துக்கு உள்ள அரிசி நிரப்பிக்கோங்க. பச்சரிசி ஒரு 3/4 பாகம், அதுல ஒரு எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், தங்க காசோ வெள்ளி காசோ இல்லைன்னா நாணயங்கள் போட்டீங்கன்னா 9 11 நாணயங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காதோல கருகமணி, மாவிலை மேல வச்சுக்கலாம். தேங்காய் அதுல நாம அழகா மஞ்சள் தடவி தேங்காய் வச்சுக்கலாம். அம்பாளுடைய முகம் நாம இருந்ததுன்னா வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். புது வஸ்திரம் அம்பாளுக்கு புடவையோ இல்ல ஜாக்கெட் துணியோ அழகா நாம சுத்தி அலங்காரமும் பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல 1 2 கம்மியா இருக்கு, நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோமா, எங்களுக்கு சில பொருட்கள் கிடைக்கல, இந்த ஜாதிக்காய் மாசிக்காய் இதெல்லாம் சொன்னீங்க அதெல்லாம் கிடைக்கலன்னா ஏலக்காய் கிராம்பு போட்டுக்கலாம். தண்ணியில போடுறவங்க கூட இந்த ஏலக்காய் கிராம்பு எல்லாம் போடலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா போட்டுக்கலாம். நீங்க என்ன கலசம் வைக்கிறீங்களோ அதுல என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. சில பேர் இதுக்குள்ள வெத்தலை பாக்கு வைப்பாங்க, இந்த கண்ணாடி, சீப்பு, குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வைக்கிற வழக்கமும் சில பேருக்கு இருக்கு. அதனால எளிமையா நமக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை இந்த கலசத்துக்குள்ள நிரப்பி நல்லா அழகா நம்ம இப்ப அம்பாளை அலங்காரம் பண்ணிட்டோம். அலங்காரம் பண்ணிட்டு நீங்க வியாழன் அழைச்சாலோ வெள்ளி அழைச்சாலோ வாசல்ல கொண்டு போய் இந்த கலசத்தோட அலங்காரத்தோட அம்பாளை வச்சிடணும். வச்சுட்டு நல்ல நேரம், நான் நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நேரத்துல அம்மா தாயே மகாலட்சுமி, நீ வரமகாலட்சுமியாக என் இல்லத்திற்கு எழுந்தருளணும், அஷ்டலட்சுமியாக நீ எங்க வீட்டுல எப்பயுமே தங்கி இருக்கணும், தானியம் தனம் செல்வம் எல்லாம் எப்போதும் எங்க வீட்டுல மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கணும் அப்படின்னு அம்பாளை முழுமையாக பிரார்த்தனை பண்ணிட்டு நல்ல பாட்டெல்லாம் பாட தெரிஞ்சுது அப்படின்னா பாடி சந்தோஷமா வீட்டுல இருக்கிற பெரியவங்க வயசானவங்க அந்த அம்பாளை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வரணும். நாங்க தாமா இருக்கிறோம், யாருமே இல்லைன்னா வீட்டு தலைவியே நம்ம தானே, அப்புறம் என்ன, நாமளே அம்பாளை சந்தோஷமா அழைத்து கொண்டு வந்து பூஜை செய்யறதுக்கு அப்படின்ற மனை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மனையில அம்பாளை வச்சிருங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி தாம்பாளம் வச்சு இல்லை இலை போட்டு அதுல நெல்லோ அரிசியோ பரப்பி அதுல வச்சிருங்க. இப்ப அம்பாளை நாம எழுந்தருளை பண்ணியாச்சு. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவோம்? வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுப்போம்ல, அது மாதிரி வியாழக்கிழமை அம்பாளை அழைச்சா நெய்வேத்தியமாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். வெண்பொங்கல், சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி வியாழக்கிழமை அன்னைக்கு அம்பாளை அழைச்சி வீட்டுல வச்சுட்டு நமக்கு தெரிஞ்ச மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரத்தை எல்லாம் நம்ம பாராயணம் பண்ணிட்டு ஒரு தீப தூப ஆராதனை காட்டிட்டு விட்டுடலாம். இப்ப வெள்ளிக்கிழமை நாம பூஜை செய்யணும் இல்லைங்க? அழைக்கிறதே வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னாலும் நீங்க வெள்ளிக்கிழமை அம்பாளை அழைச்சிருங்க. அழைச்சிட்டு பூஜைக்கான நேரம் நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நேரத்துல இந்த பூஜையை ஆரம்பிங்க. பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வம், எப்பயுமே நான் சொல்றதுதான், முதல்ல உங்க குலதெய்வத்தினுடைய அனுமதி வாங்கணும். குலதெய்வத்தை வணங்கிட்டு அதற்கு பிறகு இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா விநாயக பெருமானை வணங்கி இந்த பூஜையை முறையாக தொடரணும். எப்படி பூஜை செய்யறதுன்னு நான் செஞ்சே காட்டி இருக்கிறேன். அதனால அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் நான் இந்த பதிவிலேயே உங்களுக்கு எளிமையாக சொல்றேன். நல்ல மலர்கள் வாங்கிக்கோங்க. தாமரைப்பூ, அதே மாதிரி அரளிப்பூ, மறிக்கொழுந்து, மருவு, மல்லி, முல்லை, என்ன கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. அன்னைக்குன்னு எல்லாம் ஏகபோகமா விலை விற்குமா, ஒரு தாமரைப்பூ கேட்டா 50 ரூபாய்லாம் சொல்லுவாங்க எங்க ஊர்ல அப்படிங்கிறீங்களா? கிடைக்கிறத வச்சுக்கோங்க. கிடைக்கிற மலர்களை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அம்பாளுடைய துதிகளை பாடுங்க. அம்பாளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த நாமங்களினால் அவளை நாம போற்றி புகழ்ந்து வழிபாடு செய்வது. கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறது. நான் என்னுடைய குரலிலேயே கனகதாரா ஸ்தோத்திரத்தை தமிழ்லயே உங்களுக்கு பதிவா கொடுத்துருக்கேன். அதை கூட நீங்க போட்டு விடலாம். அப்ப கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, அது படிக்கலாம். என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை படிங்க. படிச்சுட்டு அம்பாளுக்கு அன்னைக்கு நெய்வேத்தியமா என்ன வைக்கலாம்? நிறைய செய்யலாம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, வடை, அதே மாதிரி சுண்டல், புளி சாதம், நிறைய நைவேத்தியங்கள் செஞ்சு வைக்கலாம். இது இல்லாம பதார்த்தங்கள், அதாவது முறுக்கு, மைசூர் பாக்கு, சீடை, அதிரசம், அவ்வளோலாம் எங்களால செய்ய முடியாதுமான்னா எளிமையா நல்ல அழகா ஒரு சக்கரை பொங்கல், ஒரு வெண்பொங்கல், பாயசம், பருப்பு பாயசம் வச்சுக்கோங்க. என்ன உங்களுக்கு செய்ய முடியுதோ அதை நைவேத்தியமா வச்சுட்டு அம்பாளுக்கு அதை நல்லா மனதார உள்ளன்போடு பிரார்த்தனை செஞ்சு படைச்சிருங்க. படைச்சிட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நாம சொன்னோம் இல்லையா, அந்த காப்பு கட்டிக்கிறது அப்படிங்கிறத அன்னைக்கு நீங்க கட்டிக்கலாம். வீட்டுல இருக்கிற வயதானவர்கள், பெரியவர்கள் அவங்க வந்து கட்டி விடுவாங்க. கணவர் தான் இருக்கிறாருன்னா கணவர் கையாலேயே கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கட்டிக்கிட்டு சரடு, அன்னைக்கு நோம்பு சரடுன்னு சொல்லுவோம், காப்புன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த நோம்பு சரடு கட்டிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி என்னன்னைக்கும் என்னுடைய வீட்டுல மகிழ்ச்சியா சந்தோஷமா நீ இருந்து எங்களையும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய சுமங்கலிக்கெல்லாம் மங்கள பொருட்கள், யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு மங்கள பொருட்கள் கொடுத்தா அவங்க கிட்ட இருந்தும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். வழிபாடு முறை அப்படிங்கிறது இவ்வளவுதான். நான் உங்களுக்கு விரிவா நிறைய பேரும் நிறைய விதமா செய்யறதுனால எல்லாத்தையும் சொல்றதுனால பதிவு ரொம்ப பெருசா இருக்கே, இது ஒரு பெரிய பூஜையோ அப்படின்னு நினைக்காதீங்க. எளிமையா நமக்கு என்ன முடியுதோ அதை நாம செஞ்சுக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை செஞ்சாச்சு. அடுத்த நாள் சனிக்கிழமை புனர் பூஜை. என்ன பண்ணணும்? கலசம் வச்சிருக்கிறீங்கன்னா அந்த கலசத்தை அப்படியே எடுத்துட்டு போய், நான் ஒரு நேரம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நேரத்துல நம்ம வீட்டுல அரிசி பானையெல்லாம் எங்கம்மா இருக்கு? நாங்க ஒரு டப்பர் வேர்ல வச்சிருக்கிறோம், இல்லைன்னா டின்னுல தான் வச்சிருக்கிறோம்னா அதுல அப்படியே அந்த பானையை கொண்டு போய் இறக்கிடணும். அம்பாள் நம்ம வீட்டுல என்னன்னைக்கும் மகாலட்சுமி அந்த அரிசியில எழுந்தருளி அருள் புரிவாள். உணவு பஞ்சம் இல்லாத அன்னபூரணியாக அவள் நமக்கு அருள் புரிவாள் அப்படிங்கிறதுக்காக இந்த முறை. படம் வச்சிருக்கிறீங்கன்னா மேலாப்புல அந்த படத்தை வச்சுட்டு நீங்க எடுத்துட்டு வந்துடலாம். எடுத்துட்டு வந்துட்டு உள்ள இருக்கிற எல்லாத்தையும் பிரிச்சிருங்க. பிரிச்சு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், தண்ணீரா இருந்தா என்ன பண்ணணும், அரிசியா இருந்தா என்ன பண்ணணும். இந்த தங்க காசு வெள்ளி காசு இதெல்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் பணப்பெட்டியில வச்சிடலாம். சாதாரண நாணயங்கள் போட்டுக்கிறீங்கன்னா அந்த நாணயங்களையும் பணப்பெட்டியில வைக்கலாம். நீங்க வியாபாரம் பண்ற இடத்துலயும் ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதை கொண்டு போய் அங்க வச்சு பூஜை செய்யலாம். அதுல போட்டிருக்கிற மத்த வாசன திரவியங்களை நீங்க வந்து சக்கரை பொங்கல் வைக்கும் போது இல்ல பதார்த்தங்கள் செய்யும் போது அதுக்கும் நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாம். எல்லா பொருட்களுமே புனர் பூஜை செஞ்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். நாங்க அழைச்சது வெள்ளிக்கிழமை தான், சனிக்கிழமை வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்யறோம் அப்படின்னாலும் இதுதான் முறை. இந்த முறைப்படி அம்பாளை நாம அழைச்சி இந்த வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி எதுவுமே செய்யலைங்கம்மா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க ஒரு பாயசம் செஞ்சு வச்சு கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சு மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். இவ்வளோ நேரம் சொன்ன பூஜையை கூட நான் இப்ப எளிமையா ஒரே வரியில உங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை செய்யுங்க. திருமணமாக கூடியவர்களுக்கு, நோயில இருக்கிறவங்களுக்கு, வறுமையில இருக்கிறவங்களுக்குன்னு எல்லாருக்கும் அம்பாள் அனுகிரகம் தரக்கூடிய ஒரு அழகான திருநாள் தான் இந்த வரலட்சுமி திருநாள். அதனால எல்லாரும் இந்த நாள்ல விரதமா இருக்கணும்னா வாய்ப்பு இருக்கிறவங்க பட்னியா இருந்து விரதம் எடுக்கலாம். இல்லைன்னா எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அம்பிகையினுடைய அருளை, மகாலட்சுமியினுடைய பேரருள் பெரும் கருணையை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்மஞானமயம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.